பாஜகவிலிருந்து மாற்றப்படுகிறார் Annamalai. modi யை சந்தித்த alunar Ravi பேரதிர்ச்சியில் பாஜகவினர். அதாவது டெல்லியில் முகாமிட்டுள்ள ஆளுநர் தமிழ்நாட்டின் அரசியல் நிலவரம், அதிமுக கூட்டணி உள்ளிட்ட விவகாரங்களை விவாதிப்பதாக தகவல் வெளியாகி உள்ளது. அந்த வகையில் தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவியின் பதவிக்காலம் நிறைவடைந்துள்ள நிலையில் தொடர்ந்து அவருடைய பதவியில் நீடித்து வருகிறார். மீண்டும் ஆளுநராக ஆர் என் ரவியே தொடர வாய்ப்புகள் உள்ளதாகவும் கூறப்படும் நிலையில்தான் பிரதமர் நரேந்திர modi யை ஆளுநர் rn Ravi சந்தித்து பேசியிருக்கிறார். அதேபோல் வரும் ஜனவரி ஆறாம் தேதி அன்று தமிழ்நாடு சட்டப்பேரவை ஆளுநர் உரை தொடங்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக செய்தியாளர்களை சந்தித்து பேசிய சபாநாயகர் அப்பாவு, சொந்த கருத்துக்கள் ஏதும் கூறாமல் ஆளுநர் தனது உரையை வாசிப்பார் என நம்புவதாக கூறினார். கடந்த காலங்களில் ஆளுநர் தனது உரையை முழுமையாக படிக்கவில்லை என்றும் அவர் கூறியிருந்தார். மேலும் கடந்த காலங்களில் ஆளுநர் உரையின் போது ஆர் என் ரவியின் செயல்பாடுகளை எதிர்க்கட்சிகள் கடுமையாக விமர்சித்து இருந்தார்கள். இந்த நிலையில் தொடங்க உள்ள சட்டமன்ற தொடரின் முதல் கூட்டத்தில் ஆளுநர் என்ன சொல்ல போகிறார் என்ற கேள்வி எழுந்துள்ளது. இது தொடர்பாக டெல்லியில் முக்கிய நபர்களிடம் சில ஆலோசனைகளையும் ஆளுநர் மேற்கொள்ள வாய்ப்புள்ளதாகவும் கூறப்படுகின்றது. குறிப்பாக வரும் சட்டசபை தேர்தலில் அதிமுக கூட்டணியை பாஜக தேசிய தலைமை விரும்புவதாக கூறப்படுகிறது. இதனை புரிந்து கொண்ட எடப்பாடி பழனிசாமியும் மத்திய அரசை விமர்சிப்பதில் மென்மையான போக்கை கடைபிடிப்பதாகவும் அரசியல் விமர்சகர்கள் கூறி வருகின்றனர். அதே நேரத்தில் லண்டன் சென்று வந்த பிறகு மைத்துனரின் நண்பருக்கு தொடர்பான இடங்களில் ஐடி ரெய்டு நடைபெற்று உள்ளது. பாஜக மாநில தலைவராக Annamalai பொறுப்பேற்று மூன்று ஆண்டுகள் கடந்துவிட்டன. அவருடைய பதவிக்காலமும் முடிந்துள்ள நிலையில் அதிமுக முன்னாள் அமைச்சர் நயினார் நாகேந்திரன் அல்லது வேறு சில முக்கிய நபர்களை பாஜக தலைவராக நியமனம் செய்வது குறித்து டெல்லி தலைமை ஆலோசனை செய்வதாக சொல்லப்படுகிறது. அதே வேளையில் Annamalai க்கு தேசிய அளவில் பொறுப்புகளை வழங்கவும் தலைமை பரிசீலிக்கிறதாம். இதன் மூலம் அதிமுக பாஜக கூட்டணி கட்சிகள் இடையே உள்ள விரிசல் நிலை மாறி மீண்டும் இணக்கத்திற்கு திரும்பலாம் என்பதே தேர்தல் கணக்காக உள்ளது என்று கமலாலய வட்டாரங்கள் கூறி வருகின்றன. இந்த சூழ்நிலையில் டெல்லி சென்றுள்ள ஆளுநர் ஆர் என் ரவியிடம் தமிழ்நாடு அரசியல் நிலவரங்கள், அதிமுக கூட்டணி உள்ளிட்ட விவகாரங்கள் தொடர்பாக சில தகவல்கள் கேட்டு பெறப்பட்டுள்ள நிலையில் தமிழக பாஜகவிலும் சில மாற்றங்கள் ஏற்படலாம் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. இந்த சூழ்நிலையில்தான் அதிமுக பாஜக கூட்டணி சேர்வதற்காக Annamalai மாநில தலைவர் பதவியிலிருந்து நீக்கப்படுவார், அதற்கு பதிலாக புதிய தலைவர் தேர்ந்தெடுக்கப்படுவார் என்ற தகவலும் வெளிவந்து ஒட்டுமொத்த பாஜக தொண்டர்களையும் பேரதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது. இது குறித்த அதிகாரப்பூர்வ தகவல் விரைவில் வெளிவரும் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது.